இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 121:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமையும் லோத்தையும் ஆசீர்வதித்தபடியினாலே அந்த ஆசீர்வாதங்களை பூமி தாங்கிக் கொள்ளக்கூடாது இருந்தது. எனவே ஆபிரகாம் லோத்தை பார்த்து, நீ வடக்கே போனால் நான் தெற்கே போகிறேன், நீ கிழக்கே போனால் நான் மேற்கே போகிறேன் என்று சொல்லி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தங்களுடைய எல்லையை விரிவாக்கி கொள்ளுகின்ற காட்சியை குறித்து நாம் பார்க்க முடியும். அப்படியே நாம் வாசிக்கின்ற பொழுது, லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொரிந்ததாய் காணப்பட்டதை அவன் கண்டான். வேதம் சொல்லுகிறது, அது கர்த்தரின் தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் விசுவாசத்தோடு கூட நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய், ஆவிக்குரிய உன்னதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை அனுதின ஜீவியத்திலே நீ மிகவும் ஏழ்மையான ஒரு நிலைமையிலே காணப்படலாம், மிகவும் வறுமையோடு கூட போராடி கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது நீ வேண்டியதை பெற முடியாத ஒரு நபராக உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஜீவித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் கண்களை ஏறெடுத்து பார். விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி உன் கண்களை ஏறெடுத்து பார்க்கின்ற பொழுது விசுவாசத்தினாலே செழிப்பான ஒரு காட்சியை ஆண்டவர் காண்பிக்கிறார். எனவேதான் லோத்து தன் கண்களை ஏறெடுத்த பொழுது நீர்வளம் பொருந்திய செழிப்பான ஒரு பகுதியை கண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் விசுவாசத்தோடு கூட கர்த்தருக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை நன்றாய் ஆசீர்வதித்து விட செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே கடந்து செல்ல ஆண்டவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நித்தமும் நம்முடைய கண்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக நாம் ஏறெடுக்கின்ற பொழுது அவர் உங்களை பலப்படுத்தி வேண்டிய மட்டும் எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்பி நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம், பிரகாசிக்கப்படுவோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும். ஆண்டவர் இன்றைக்கு காணப்படுகிற இந்த சூழ்நிலையை மாற்றி செழிப்பான நாட்களுக்குள்ளே, செழிப்பான மாதங்களுக்குள்ளே உங்களை அழைத்து செல்கிறார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புகிறார். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாய் கொடுத்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.